வணக்கம் Anthonyin Alapparaigal. எப்பயுமே எங்கள் வல்லக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கும்பலாவும் பொன்னாம்பரமாக கொண்டு கடுப்பேற்றுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெரிச்சு எடுத்து கொஞ்சம் எதை விட நல்ல மீனாகவே கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, அரிசி நகரை. இதில் வந்து 6 ருசி நகரையும் ரோமி எல்லாமே கலந்து கிடக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண்ணா
தங்க மீன் கூரல்.
கூரல் இது மாதிரி தான் இருக்கும். கூரல் மீன் வந்ததுன்னா சாக்பாட்டு அன்னைக்கு அவங்க வந்து பணக்காரவங்க. இதுதான் அந்த பண்ணா மீன். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ருசி இல்லாமல் அது என்ன தண்ணி மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் இதோட டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஊடகம். ஊடகத்தில் ரெண்டு வகை ஊடகம் இருக்குது. ஒன்று வட்ட ஊடகம் இதுதான். இன்னொரு ஊடகம் வந்து இப்படி அது நார்மலாக இப்படி மீன் ஒல்லியாகவே போயிருக்கும் அந்த ஊடகம். அதுக்கப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நிறையா பொட்டு நண்டுங்க இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து நண்டை குழம்பு இதை வந்து பொரிச்சு தான் சாப்பிட போகிறோம்.
அடே மாம்பழம் வண்டியை கூட்டுவாங்கடா.
வாங்கம்மா வாங்கன்னு தான் கூப்பிட்டாங்க. வாங்க ஐயான்னு உங்களை யாரும் கூப்பிடல.
இந்த வண்டியில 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 போக சொல்லி
உட்காருங்க மூடிக்கிட்டு. தாடி மாம்பழ சீசன் வந்துட்டோன்னு ஒரு ஒரு மாம்பழத்தை தின்னு
மாம்பழ சீசன் வந்துட்டோன்னே வண்டி வண்டியை இறக்கி வைக்கிறல்ல.
பூரா இறக்கி வச்சாதான்
நான் 5 கிலோ வாங்கிட்டு வந்தாலும் ஒரு மணி நேரத்துல இருக்க மாட்டேக்கு.
அதான் சொல்றேன்,
யாருக்கும் மாம்பழம் கேட்டு சொண்டி இழுக்க மாட்டேக்கு. ஆனா வாங்கிட்டு வந்தோடனே ஏன் இந்த இழுவு இழுக்குன்னு தெரியும் உங்களுக்கு?
அதைத்தான் ஏன் சொல்றேன். ஒரு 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 மாம்பழத்தையும் உங்க குடும்பமே தின்றுது. அப்பனும் பிள்ளைங்க.
இந்த இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம். மாம்பழம் திங்கவே மாட்டான். ஆனா வாங்கி வச்சுட்டோடனே சொண்டி இழுத்துரும்.
மாமா அந்த மாங்கண்டை காமிங்க, நம்ம தின்னுட்டு போட்ட கொட்டை தான் அது.
ஆமா,
எனக்கெல்லாம் மாங்காய் திங்க ஆசைதான்,
அடுத்தது எனக்கு மாங்காய் தான் வேணும்.
அது ஒரு வீடியோ போடுவோம்.
பல்லு இல்லையே.
எங்க இங்க மாங்காய் திங்க ஆசைனா பல்லு.
மாம்பழம் திங்கிறதுக்கு மாம்பழம் திங்கிறதுக்கு பழம் அப்படியே ரெண்டு கசக்கு இப்படி கசக்கி கசக்கி இப்படி விட்டோம்னா குளு குளு குளுன்னு வந்துடும்.
மாம்பழத்துக்கு எதுக்கு பல்லு? அப்படியே உறிஞ்சிடலாம். ஜூஸ் பாட்டில் மாசா பாட்டில் மாதிரி உறிஞ்சு
உறிஞ்சு தள்ளிடலாம்.
ஊருக்கு ஊரு
கொட்டை மட்டும் காலியாக வந்துடும்.
எடுத்துடலாம்.
குளு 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 குளு.
ஒட்டினாத்தாம்மா நசுக்கி தப்பி சாப்பிடுவேன். ஊரில் ஒட்ட மாட்டேங்க.
ஐயா எங்கிட்டு போனாலும் இடிக்குதியா?
அடே, இந்த மாம்பழம் வண்டி உங்க வீட்டு சைடு தான் கேக்கு போன் அடிச்சுக்கிட்டு வர சொல்ற.
அப்படியே பேசினேன் தெரியல என்னன்னு. பூர்வீகம் அந்த சைடு தானே, அதனால அப்படி வருது. ஸ்லாங் அப்படி ஐப்பார் தானே.
பின்னாடி யாரோ முறைச்ச மணிக்கே இருக்கு.
யார் பேயா?
தாத்தா.
யாரை முறைக்காங்க?
உங்க டாடிக்கு சேவிங் பண்ண தாடி மிசியோட தான் நீ அழகா இருக்காங்க.
தாடி மீசோட தான் அழகா இருப்பான். நேத்து வண்டு இவியும் தாடி மீசையும் வலிச்சு ஆளே அடையாளம்லாம் நல்லாவே இல்லை தாத்தா.
ஆ,
நீங்க
எட்டு நாள் மொட்டையை அடிட்டு வந்துருக்காரு. கூட ஒரு மொட்டை கொடுத்துருக்காங்க.
ட்ரிம் தான் பண்ணணும், வலிச்சுட்டு மொழுக்கட்டேன்னு வரக்கூடாது. ஆம்பளைனாவே தாடி மீசை இருந்தா தான் அழகு.
என்னை மாதிரிண்ணே
உங்களுக்கு கன்றாவியா இருக்கு, கடுப்பா இருக்கு மூஞ்சி பத்தல.
நேற்று தாண்டா சொன்னா மாமா அழகா இருக்கியன்னு.
ஏதோ கடுப்புல உட்காந்து இருந்தியே, சரி சிரிக்கட்டுமேன்றதுக்காக போற ஓக்குன்னு சொல்லிட்டு போனேன்.
என்னத்த சொல்ல.
எப்படி நான் போட்டு போயிட்டு அப்படி நங்குற மாதிரி நச்சுன்னு இருந்துச்சா விஜய் கேட்ட மாதிரியா சிரிச்சியல்ல, அதுக்கு தான்.
வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, மாம்பழம் முடிய போது, ஓடியாங்க ஓடியாங்க. இப்போ போகிறதோட
எத்த தண்டி ஊட தானே?
இது ஒன்றா அப்படியே முழுசாக போட்டு பொரிச்சு நான் சாப்பிட்றேன்.
அதில் பேர் வந்து ஆமாம்.
அந்தோணின்னு எழுதிட்டுல. ஆ சரி, முடிவு எழுதிட்டு. நல்லவர்கள் கூடும்போது குழம்பு தானே மாமா? ஏம்மா எப்படியே போட்டுருவோமா? ஆ இல்லை.
உடச்சி போடு, இல்லைன்னா திண்டு.
ம். மீன் நண்டு எல்லாத்தையும் கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. குழம்பு கூட்ட போகிறோம். நல்லா அதுக்கு நிறைய பச்சை மிளகா போட்டாச்சு. பெரிய தக்காளி ஒன்று, சின்ன தக்காளி ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா நண்டு குழம்புக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் போட்டு வச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நிறைய கத்திரிக்காய் போட்டு, ஏன்னா நண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கூட ஒரு 2-3 நண்டுலாம் கரெக்டாக இருந்திருக்கும். நண்டு கம்மியாக இருக்குது, அதனால் எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் கத்திரிக்காய் போட்டாச்சு.
அம்மா கத்தரிக்காய் ரொம்ப போடாமா.
நீ திங்காத மாப்பம்னா
நீ குழம்பு அள்ளி.
சரியா? அடுத்து நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி தாராளமாக போட்டோம். அதுக்கப்புறம் ஊற வச்ச புளி ஆண்டுக்கு வந்து
இதை
.
என்ன குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு.
அடி பாக்குறேன். அம்மா, இது என்ன பிஸ்கட் எங்கம்மா?
அடுப்பை வச்சாச்சு,
பாருங்க.
இங்கே வச்சுக்கலாம். குழம்பு அடுப்பில் வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மீன் பொரிக்கிறதுக்கு மசாலா போட்டு போட்டு விரவ போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு குழம்பு பொரியல் மசாலா பொடி இது. இது மீன் பொரிக்கிறதுக்குமே
நீட்டினா மட்டும் போதும்.
உருவாக்கணும் மசாலா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் குழம்பு மசாலா பொடி இது போடும்போது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டேஸ்ட் கொடுங்க. அதுக்காக தான் இந்த மசாலா பொடி போடுறேன். அதுக்கப்புறம் உப்பு, கல்லுப்பு. நான் நச்ச ஆக்கம்தான் அப்படி இருக்குது, அதனால் அது போட்டுக்கலாம். எப்படியும் தண்ணியில் கரைஞ்சிரும், அந்த நம்பிக்கையில் தான் போடுறேன்.
அங்க போன
ம்.
நல்லா இல்லை மாமா, பக்கத்துல வாங்க.
சமைக்க
அப்படியே விரவி வச்சாச்சு. திங்க முடியாது. மீன் பொரிக்க போகிறோம். தோசைக்கல் வச்சு எண்ணெய் சூடாயிடுச்சு, கல் சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
என்ன சூடாயிட்டு கல்.
மீனை போட்டுக்கலாமா? பூரா நகர மீன்.
ஃபர்ஸ்ட் ரோமியோ.
எல்லாமே நகரையே தான் ஃபஸ்ட்டு பொரிக்க போகிறோம். இதுதான் ரோமியோன் தான் கிடக்கு அதில்.
படப்படா.
இது எல்லாத்தையும் தோசைக்கல்ல நம்ம வைக்கும் போது எனக்கு எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிற மாதிரி தோணுது. ஏன்னா அங்கே தான் வேறு நகரையாக கொண்டு வருவாங்க. நகரம் மட்டும் தான் வருமானு தான் தோணும் எனக்கு. நகரம் மட்டும் தான் வருமா அங்கே அப்படின்னு. இதோ
Pizza burger.
குழம்பு பார்த்தா இன்னும் எவ்வளோ மீன் தான் நீங்கள் வைப்பானே? வைக்கினா நான் வைப்பேன்.
தனியா விழுந்துச்சு.
நீ இந்த கரண்டியை மட்டும் கூட்டிட்டு அடைய மாட்டேன். குழம்பு வச்சுட்டு இந்த கரண்டி மட்டும் போதும். 1 கிலோ 2 கிலோ இருக்கு அந்த கரண்டி.
ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிரும் உனக்கு. கொஞ்சம் ரெடி ஆயிரும். அவ்வளோதான். கொதிச்சதோட திறந்து வைக்கிறதோட அப்படியே வச்சிடணும். இல்லைன்னா
இந்த 10 பச்சைக்காவும் எனக்கு தான்.
தான் தெரியும். லைட் எரியுதா எரியல. உங்களை மாதிரி ஆளுங்களும் தெரியாதுடா எப்பயுமே. ஓகே, இது மீன்னா பீதா அது பூரா எங்கள் மாமாக்கு. ஆக்காட்டியா மாமா உழைச்சி கொடுக்குறது வந்து குஞ்சு மீனாண்ணா? அப்பா
இல்லை.
அப்பா என்ன நினைக்க? உங்கள் அம்மா வந்து தின்னா அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க 5 காசுக்கு உட்காந்து தின்னுக்கிட்டு கண்ணா. குழம்பு காஞ்சிட்டு தாளிக்க போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தம்பி தாலி வாசம் வெளியே போயிடக்கூடாது. அது அப்பயே சந்தியா என்னண்ணா வாசனை வருதா? கிட்டு அந்த குழம்பு வாசனை வந்துடும். கத்திரிக்காய் சாப்பிடுவீல? நான் எடுத்து போடுறேன். நான் அடுத்து கட்டக்கும். நீ தான் அந்த கட்டக்கும் கட்டுச்சி.
அடுத்த கண்டுச்சு நம்ம வீட்டில்.
ஆமாம், பச்சைக்கா.
பச்சைக்காவி எனக்கு வச்சிருக்கீங்க. நண்டா?
ஓகேவா?
அதான் நான் எனக்கு ரெண்டு எடுத்துக்கிறேன்.
மீன் எடுத்தீங்க.
மாம்பழம் தாடா. என்ன மாம்பழம்.
டேய்
போது எப்படி
வேணாம். முள்ளு மீனா? இல்லை.
இந்தா இது எடு, சூப்பராக இருக்கும்.
இந்த இதை காட்டு.
முறுக்கு மீன்.
இதுல எதுவும் முள்ளு மீன்லாம் இல்லை வந்து.
இதா தக்காளி இதை கேட்ட நல்லதுதான்.
ம். நண்டு குழம்புக்குமே ஒரு தனி ரசிகர் கூட்டமே இருக்கு.
சூடுதா?
இன்ஸ்டாமாக்கு நண்டு குழம்பு ஃபேவரட்.
ம். அது அது உன்னோட கருத்து.
நண்டு குழம்புல உள்ள கத்திரிக்காய் ஒரு டேஸ்ட்.
கத்தரிக்காய் படமும் நண்டு குழம்பே வைக்கக்கூடாது.
அப்படியே நண்டு குழம்புல உள்ள நண்டு எடுத்து
கண்ணை பார்த்தாலே தெரியுது உனக்கு கேவலமா.
நண்டு குழம்புக்கு பொரிச்ச மீன் வச்சு அது ஒரு தனி டேஸ்ட்.
இது ஒரு பில்டப்பு.
ஸ்ட்ரைக் போட்டனால நண்டு இறால் இதெல்லாம் வந்துக்கிட்டு ரேர் தான். அதாவது நினச்சா கிடைக்காது.
கிடைக்காது.
நண்டு கிடச்சிருக்கு இன்னைக்கு.
சாப்பாட்டை உதறாம சாப்பிடுமா.
நண்டு கிடச்சிருக்கு, அதனால நண்டை குழம்பு வச்சாச்சு இன்னைக்கு.
எப்பவுமே ரெண்டு கிடைக்கத்தானே செய்யுது.
என்னது?
நீ அதை வீடியோவே போட மாட்டேங்கிறிய.
நண்டை வித்துடுறேன்.
அதான்.
நம்ம வளத்துல வர நண்டை பூரா வித்துடுறது. 1 கிலோ 2 கிலோ.
ஆமாம், பாதிலாம் நம்மளுக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வீடியோ சந்திப்போம்.
நிறைய பேர் வெயில் காலம்னா நண்டு சாப்பிட மாட்டீங்க சூடுன்னு. ஆனாலும் நாங்கள் சாப்பிடுவோம். பாய்.